Kuberan TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ K S ஐயங்காரின் பணிவான நமஸ்காரம். வார பலன் பதினெட்டு ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து இருபத்தி நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை உண்டான வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு என்ன பலன் அப்படின்றத பார்ப்போம். இந்த வாரத்தின் கோல்சாரம் அப்படின்னா காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் குரு பகவான், கன்னியா ராசியில் கேது பகவான், சுக்கிரன் துலாத்திலையும் ஆட்சி பெற்று போயிருக்கார். செவ்வாயும் புதனும் ஆட்சி பெற்ற செவ்வாயும் புத பகவானும் வந்து எட்டாம் இடத்துல, அதாவது விருச்சிகத்தில், ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சூரிய பகவான். ஏன்னா தனுர் மாதம் பிறந்துடுறது இந்த இந்த நாள்லேருந்து, அதாவது பதினேழாம் தேதி போன வாரம் கடைசியிலேயே பிறந்துடுறது, இந்த வாரம் பிறந்ததுனால தனுர் மாதம் பிறந்துடுறது. மார்கழி மாதம் ஃபுல்லுமே வந்து மார்கழி கொண்டாட்டங்கள் தான். இந்த வாரம் ஒரு பெரிய விசேஷம் என்ன அப்படின்னா இருபதாம் தேதி இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு சனி பகவான் மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு போகிறதும், ராகு பகவான் பன்னெண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய மீன ராசியில் இருக்கார். இதுதான் இந்த வாரத்தினுடைய கோல்சாரம். இந்த வாரத்தில் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்கிற சந்திர பகவான் அவிட்ட நட்சத்திரம் கும்பராசி நாலாம் பாதத்திலிருந்து, அவிட்ட நட்சத்திரம் நாலாம் பாதம் கும்பராசியிலிருந்து ரோகிணி நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் வரலும் போகிறார். ரோகிணி நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் வந்து ரிஷபராசியில் வருது. இந்த வாரம் பார்த்தேன்னா பெரிய ஏற்றமான வாரங்களாக இருக்க போகிறது. ஏன்னா இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது பதினெட்டாம் தேதி அன்றைக்கே சஷ்டி விரதம், இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு சனி பெயர்ச்சி பெரிய ஏற்றம் கொடுக்கக்கூடியது. அதனுடைய சனி பெயர்ச்சியினுடைய பலன்கள் தனித்தனியாக ஒரு ஒரு வீடியோவாக போட்டிருக்கேன், அவசியமாக பாருங்கள். ஒரு ஒரு ராசிக்காரர்களுக்கும் என்ன ஒரு ஏற்றம் என்ன ஒரு மாற்றம் வரக்கூடும் அப்படின்றத போட்டிருக்கேன், பாருங்கள். இருபத்தி மூணாம் தேதி வைகுண்ட ஏகாதசி, இருபத்தி நாலாம் தேதி அதாவது ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வந்து பிரதோஷ காலம். பிரதோஷ காலம் வந்து சிவபெருமானுக்கு ஒரு பெரிய ஏற்றம். எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம்னு பார்த்தோம்னா கடகம், சிம்மம், கன்னி, துலாம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சிகள் வேண்டாம், வெளியூர் பிரயாணம் வேண்டாம். ஒருவேளை பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருந்தால் மட்டும் சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய கோசாலைக்கு போய் அகத்திக்கீரை வாங்கி கோசாலையில் பசுவுக்கு கொடுத்துட்டு வாங்கும். இந்த வாரம் பெரிய துவாதசியும் வருது. சரி, இந்த வாரம் மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசிக்காக பார்க்கலாம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்க்ராலிங்கில் வந்துட்டு இருக்கும். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க, அப்பாயின்மெண்ட் தரேன். இப்போது பதினெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து இருபத்தி நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக என்ன பலன் அப்படின்றத பார்க்கலாம். சிம்மம், மகம், பூரம், உத்திரம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சூரிய பகவான் இந்த வாரம் உங்களுடைய ராசிநாதன் அஞ்சாம் இடத்திலிருந்து குரு பார்வையில் இருக்கிறதுனால ரொம்ப நாளாக வந்து திருமணமாகி குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பேர் பிராப்தி உண்டாகக்கூடிய காலகட்டமாக இருக்குது. நாலாம் இடத்தில் செவ்வாய் பகவான் ஆட்சி பெற்று போயிருக்கிறதும் ரொம்பவும் விசேஷம். உங்களுடைய மிகப்பெரிய யோககாரகன்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் நாலாம் இடத்துல இருக்கிறதும், உங்களுடைய ராசிக்கு சம சப்தமத்தில் கண்டசனி வர்றார். இந்த வாரத்தில் இருபதாம் தேதியிலிருந்து கண்டசனி வர்றது.
எதிர்பாலினத்தவர் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரும். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேனால் ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம். அஞ்சாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துலையும் ராசி அதிபதி அஞ்சாம் இடத்துலையும் இருக்கிறதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான காலமாக இருக்கும். உங்களுக்கு புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் வரக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இந்த வாரத்தில் பார்த்தாலேனால் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடும் அப்படின்றத சொல்கிறேன். பேச்சில் மிகவும் கவனம் தேவை. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா மூணாம் இடத்துல ஆட்சி பெற்ற சுக்கிர பகவான் உங்களுடைய இளைய சகோதரிகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஒரு நல்ல ஏற்றத்தோடு இருக்கார். தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். வெளிநாட்டிற்கு படிக்கக்கூடியதற்கு போகணும்னு நினச்சின்னு இருக்கிறவாளுக்கு நிச்சயமாக வெளிநாட்டு கல்வி கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது. இந்த வாரத்தில் பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு சந்திர பகவான் இந்த வாரத்தில் சம சப்தமத்தில் இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். அதாவது பதினெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து பத்தொம்போதாம் தேதி ராத்திரி வரலும் ஏழாம் இடத்துல இருக்கார். இந்த காலகட்டத்தில் சந்திர பகவான் ஏழாம் இடத்துல இருந்து உங்களுடைய ராசியை பார்க்குறதும் குரு பகவானால் பார்க்கப்படுறதும் நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய காலமாக இருக்கும். பேச்சில் நல்ல வலிமை இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா எட்டாம் இடத்துக்கு சந்திர பகவான் போகிறார். இந்த காலகட்டம் பதினொன்றாம் பத்தொம்போதாம் தேதி ராத்திரியிலிருந்து இருபத்தி ஒன்றாம் தேதி இரவு பதினொன்றரை மணி வரலும் இருக்குது. இந்த காலகட்டத்தில் புதிதாக எந்த ஒரு முயற்சியும் வேண்டாம்னு சொல்கிறோம். ஏன்னா ராகு கேத்துக்குள்ளே வந்து அடைபடுறது சந்திர பகவான். அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. மனோகாரகம் நடைபெறதுனால நல்லது இல்லை அப்படின்றத சொல்கிறோம். உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். குரு சந்திர யோகம் அமையிறது. குரு அதாவது சந்திர பகவான் அதீத சுபத்துவம் பெறுறார். சுக்கிர பகவானாலும் பார்க்கப்படுறது பெரிய விசேஷம். குரு சந்திர யோகம், கஜகேசரி யோகம் ஒன்பதாம் இடத்துல வர்றதன் மூலியமாக தந்தையினுடைய சொத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. தந்தையின் மூலியமாக அபரிமிதமான ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது. இந்த வாரத்தில் பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல சந்திர பகவான் போய் உச்சம் பெற்று போகிறார். பன்னெண்டாம் அதிபதி பத்தாம் இடத்துல போகிறதுனால பன்னெண்டுக்கு பதினொன்றாம் இடம்னு சொல்கிறதுனால வெளிநாட்டின் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். வெளி மதத்தினர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். மொத்தத்தில் இந்த வாரம் பார்த்தோம்னா பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாகவே இந்த வாரம் அமையிறது. அதுவும் வந்து அரசியல் பிரமுகர்கள், அரசு அரசு சார்ந்த நிறுவனங்களில் இருக்கிறவங்க, ஹியூமன் ரிசோர்ஸ் டெவலப்மெண்ட்டில் இருக்கிறவங்க, லீடர்ஸாக இருக்கிறவங்க, ஹெட் ஆஃப் the departments, இவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையிறது. இந்த வாரத்தில் வந்து அருகில் இருக்கக்கூடிய ஐயப்பன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக வரும்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.